அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சூரிய பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசியை விட்டு விலகி சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு பெயர்ச்சியாக இருக்காரு. இந்த பெயர்ச்சியின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் துன்பங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகக்கூடிய ஒரு தருணமா இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சுக்கிரனும், கடகத்தில் சூரியனும் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கு அரசு அதிகார பதவியை தருபவர் சூரியன் தான். சூரியன் பலமாக இருந்தால் பல யோகங்கள் உண்டாகுங்க. தலைமை பதவியும் அதிகாரமும் ஆரோக்கியமும் அமையுங்க. சூரியனால் ஏற்படும் யோகங்களை நாம் பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் யோக நிலையில் இருந்தால் தலைமை பதவி தானாக தேடி வரும். உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் குன்றின் மேல் இட்ட விளக்கு போல புகழால் பிரகாசம் அடைவார்கள். அரசு அதிகாரம் தானாக தேடி வரும். சிறந்த நிர்வாகி என பெயரெடுப்பார்கள். அது மட்டுமில்லாமல் சூரியன் தந்தை காரகன் என்பதால் தந்தையினுடைய பாசம் இவர்களுக்கு அபரிமிதமாக இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும். மனதைரியம் அதிகரிக்கும். சூரிய அறிவும் திறமையும் அதிகரிக்கும். எடுத்த முடிவுகளில் உறுதியாக இருப்பார்கள். எந்த பிரச்சனைகளையும் சமாளிக்கும் மனதைரியத்தை சூரியன் தருவாரு. சூரியன் ஆத்ம காரகன். உடலுக்கும் உள்ளத்திற்கும் சக்தியை தருபவர் அவரே. ஜாதகத்தில் பலமில்லாமல் இருந்தால் உடல் உஷ்ணம் ஏற்படும், சோர்வாக இருப்பார்கள். கண் பார்வை கோளாறு ஏற்படும், தலைவலி, தலை சுற்றல் ஏற்படும். சூரியனால் என்னென்ன யோகங்கள் எல்லாம் ஒருவருக்கு கிடைக்கும் என்று பார்க்கும்போது மீனராசியில் சூரியன் அமர்ந்து கடகத்தில் சந்திரன் இருக்க ராஜ ராஜேஸ்வர் யோகம் அமைகிறது. சிறந்த கற்பனை திறன் மிக்கவர்கள். இதனால் இவர்களுக்கு ராஜயோக அமைப்பு உண்டாகுங்க. அரசு வேலைகள் இவர்களுக்கு தானாக தேடி வருங்க. சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்துடன் திகழ்வார்கள். வாழ்க்கை இனிமையாக இருக்குங்க. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் சூரியனும் புதனும் ஒன்றுக்கொன்று நெருக்கமான கிரகங்கள். ராசியில் அடிக்கடி கூட்டணி அமைத்து சஞ்சரிக்குங்க. புத ஆதிபத்திய யோகமும் ராஜயோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். செல்வம் செல்வாக்கும் தேடி வருங்க. அது மட்டும் இல்லாம ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு பனிரெண்டாம் வீட்டில் சந்திரன், ராகு, கேதுவை தவிர செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவர்களுடைய ஒருவர் இருந்தால் அது வசி யோகம் ஆகுங்க. இந்த யோகத்தில் பிறந்தவர்கள், வசி யோகத்தில் பிறந்தவர்கள், இந்த அமைப்பில் பிறந்தவர்களை அனைவரும் விரும்புவார்கள். நல்ல குணமும் தர்ம சிந்தனை உடையவராகவும் இருப்பார்கள். அரசாங்க உயர் பதவி, வேலை செய்யும் இடத்தில் தலைமை பதவி பெற்று வாழ்வார்கள். இனிமையான வார்த்தை பேசக்கூடியவர்கள். ஜாதகத்தில் சூரியன் சூரியனுக்கு இரண்டாம் வீட்டில் சந்திரன், ராகு, கேதுகள் தவிர மற்ற கிரகங்கள் இருப்பது வேசி யோக அமைப்பு. இந்த யோகா உள்ளவர்கள் அழகானவர்கள், இனிமையாக பேச்சாளர்கள், உணவுக்கு பஞ்சம் இருக்காது, உதவும் குணம் கொண்டவர்கள். இரண்டில் செவ்வாய் இருப்பது திடமான உடல் அமைப்பு ஏற்படுங்க. இரண்டில் புதன் இருந்தால் கல்வி அறிவு அதிகரிக்குங்க. இரண்டில் குரு வித்தைகள் கூடும். சுக்கிரன் இனிமையான பேச்சாளர்கள், உணவுக்கு பஞ்சம் இருக்காது, உதவும் குணம் கொண்டவர்கள். இரண்டில் செவ்வாய் இருப்பது திடமான உடல் அமைப்பு ஏற்படும். இரண்டில் புதன் இருந்தால் கல்வி அறிவு அதிகரிக்கும். இரண்டில் குரு வித்தை கூடும். சுக்கிரன் இருந்தால் செல்வம் கூடும், சுகபோக வாழ்வு அமையும். இரண்டில் சனி இருந்தால் பல திருமணங்கள் நடக்கும். சூரியன் சனி ராகு கேது கூட்டணி பெற்று அமைந்திருந்தால் வேசி யோகம் செயல்படாது. சூரியன் மேசம், சிம்மம், தனுசு ஆகிய ராசிகளில் ஏதேனும் ஒன்றில் இருந்தால் சிறப்பான யோகம் அமையும். அதே போல சூரியன் கடகம், விருச்சகம், மீனத்தில் இருந்து பனிரெண்டில் புதன், சுக்கிரன், சனி இருப்பது சிறப்பான யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். சூரியனுக்கு பனிரெண்டில் புதன் இருந்தால் உலக புகழ் பெறுவார்கள், செல்வ வளம் கிடைக்கும். பனிரெண்டில் செவ்வாய் இருந்தால் புத்திரர்கள் அதிகம் உண்டாகும். அதே போல சூரியனுக்கு பனிரெண்டில் குரு சனியோடு இணைந்திருந்தால் உடல் ஊனம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சூரியனுக்கு இரண்டாம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிப்பது அல்லது லக்னத்தில் சூரியன் இரண்டாம் வீட்டில் புதன் பதினொன்னில் சந்திரன் இருக்க வேண்டும். குரு சந்திரனுக்கு நான்கு ஏழு பத்து ஆகிய இடங்களில் இருப்பது பாஸ்கர யோகமாகும். இந்த அமைப்பு உள்ளவர்கள் தைரியசாலிகள், உயர்ந்த அந்தஸ்து கொண்டவர்கள், சகல சாஸ்திரங்களையும் கரைத்து குடித்த மேதைகள், மேடை பேச்சாளர்கள், செய்யும் தொழிலை சிறப்பாக செய்யக்கூடியவர்கள். லக்னத்திற்கு பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருக்க சூரியன் உச்சம் பெற்று இரண்டாம் வீட்டில் இருக்க சந்திரன் குரு ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் இரவி யோகம் ஏற்படும். ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருப்பவர்கள் பதினான்கு வயது முதல் எட்டு வருடம் சிறப்பான யோகத்தை தருங்க. சூரியன் லக்னத்திற்கு பத்தாம் வீட்டில் இருக்க பத்தாம் அதிபதி மூணாம் இடத்தில் சனியுடன் இணைந்திருந்தால் இரவி யோகம் ஏற்படும். இந்த அமைப்பு கொண்ட ஜாதகத்தாருக்கு பதினைந்து வயது முதலே சிறப்பான வாழ்க்கை அமையும். தாமரை போன்ற கண்கள், அழகிய உடல் அமைப்பு இருக்கும், செல்வ செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே போல சூரியன் சந்திரன் இணைந்து மிகப்பெரிய யோகத்தை தருகிறது. ஒளி கிரகங்களான சூரியன் சந்திரன் இணைந்து ஐந்து ஒன்று ஐந்து ஒன்பது ஆம் இடங்களில் இருந்தால் ராஜயோகம் ஏற்படுங்க. சந்திரனுடைய அஸ்தமனம் அடையாளம் இருக்க வேண்டும். சந்திரன் ஆட்சி உச்ச பெறுவது மேலும் சிறப்புங்க. ரிஷபத்தில் சூரியன் சந்திரன் இணைவு, கடகத்தில் சூரியன் சந்திரன் இணைவு சிறப்புங்க. லக்னத்திற்கு இரண்டு மூன்று பதினொன்னாம் இடங்களில் இணைந்திருப்பது யோகங்க. அதே போல நான்கு ஏழு பத்தாம் வீடுகளில் இணைந்திருப்பது சுமாரான ஒரு யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு சூரிய பகவானுடைய இந்த கடகராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது முக்கியமான ராஜயோக கிரகங்கள் நன்மை தரும் அமைப்பில் இருப்பதால் வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. சுபகாரிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பாராத பணவரவிற்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. வழக்குகள் சாதகமாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை கடகராசியில் சுக்கிரன் செல்வதால் பண புழக்கம் அதிகரிக்குங்க. எதிர்பாராத இடங்களிலிருந்து தேவைக்கு ஏற்ப பணம் வந்து கொண்டே இருக்குங்க. வெளிநாடு வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம எதிர்பாராத இடங்களிலிருந்து தேவைக்கு ஏற்ப பணம் வருங்க. வெளிநாட்டு வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குது. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி வக்ரம் பெற்றிருப்பது ஒரு வகையில் நல்லதுதாங்க. இதனால் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுங்க. சுக்கிர பகவான் புதனோடு சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் இருப்பது பலவீனமான பிரச்சனைகளை பலவிதமான பிரச்சனைகளை தீர்த்து உற்சாகத்தை தரும் விதமா அமையிருக்குதுங்க. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது கர்மஸ்தானத்தில் ராகு இருப்பதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. மேலதிகாரிகளுடன் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. தந்தை பிள்ளை உறவு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுங்க. பிள்ளைகள் தேவையற்ற செலவுகளை செய்வாங்க என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகாமையுள்ள கோவில் நெய் தீபம் ஏற்றுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.